இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் தவம் செய்வோருக்கு இன்றியமையாதாகும். தவம் வள்ளுவன் சொல்லுவான், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லார் அவன் செய்வார் ஆசை உட்பட்டு. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். கர்மம் என்பது கடமை. ஒரு மனிதன் பிறந்தால் அவன் கடமை செய்கிறான். நீ என்ன செய்கிறாய், என்ன உத்தியோகம் செய்கிறாய்? நான் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறேன். நீர்? நான் இன்ஜினியராக இருக்கிறேன். நீர் வியாபாரம் செய்கிறீர், நீர் விவசாயம் செய்கிறீர், நீர் வியாபார தொழில் செய்கிறீர். யார் வேண்டாம் என்று யாரும் இருக்கவில்லை. அவரவர்கள் தன் கடமை செய்ய வேண்டிய கடமை உண்டு. வள்ளுவன் என்ன சொல்கிறான், இது உடலை வளர்ப்பதற்கு தான் பயன்படும். யாவது வியாபாரமோ தொழிலோ உத்தியோகமோ எது செய்தாலும் உடம்பை அல்லது குடும்பத்தை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் பயன்படும். ஆன்மாவுக்கு ஆக்கம் தருவது தான் உண்மையான கடமை என்றார். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லார் அவன் செய்வார் ஆசையுட்பற்று.